இன்றைக்கு நம்ம லைஃப்ல நல்லா நாம சம்பாதிக்கிறோம். சிலர் இன்னும் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள், சிலர் ஓரளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில பொருள்களை வாங்குகிறோம். அப்போ ஒருவர் என்னிடத்துல ஒரு கேள்வியை கேட்டிருந்தார், அனாவசியமான செலவுக்கும் அத்தியாவசியமான செலவுக்கும் எப்படிங்க வித்தியாசத்தை கண்டுபிடிப்பது? அநேகர் நம்ம வாங்கக்கூடிய பொருள்கள் அனைத்தும் நமக்கு அத்தியாவசியம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். சில வேளைகள்ல ஐயையோ இது அத்தியாவசியம் அல்ல அனாவசியம் அப்படின்னு வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியுது. வாங்குற வரைக்கும் அதை எப்படா வாங்க மாட்டோமா அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்கினதுக்கு அப்புறம் அது பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையில சும்மா கிடக்கு. ஏன் லைஃப்ல அது மாதிரி ஒரு தவறை நான் செஞ்சிருக்கிறேன், ஐயா செஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ பேசும்பொழுது எனக்கு அது ஞாபகத்தில் வருகிறது. என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் நான் ஒரு வேக்குவம் கிளீனரை என் மனைவிக்கு பரிசளிக்கலாம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டையும் கேட்காம அதை அப்படி வாங்கிட்டேன் நான். அதை கலட்டி மாட்டி அதை போட்டு அதை எடுக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாதி மணி நேரம் போயிடுது. இப்போ அது அத்தியாவசியமாக இல்லை அனாவசியமாக வீட்டில் அது ஒரு குப்பையாக அடைச்சிக்கிட்டு இருக்கு. ஐயையோ இப்படி தேவையில்லாமல் வாங்கிட்டோமே. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வேக்குவம் கிளீனரு, மைக்ரோ ஓவனா அந்த மாதிரி சில விஷயங்கள். சிலர் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ்க்காக நிறைய இதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா அது வேஸ்ட்டாக கிடக்கும். அப்போ அத்தியாவசியமாக ஒரு பொருளை வாங்குகிறேன், அனாவசியமாக வாங்குகிறேன், இதை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? சில பொருள்களை நாம் நல்ல பொருள்களவே பயன்படுத்த முடியாமல் வச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த ஒரு குறிப்பு உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புறேன். ஒரு பொருளை வாங்குவதற்கு முன்பதாக நீங்கள் கவனிக்க வேண்டிய சில குறிப்புகள். நம்பர் ஒன், நீங்கள் எந்த பொருளை வாங்க போகிறதுக்கு முன்னாடியும் ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கேள்வியை கேளுங்க. இந்த பொருளை நான் வாங்காவிட்டால் அது என் லைஃப்பில் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்? இதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. நீங்கள் எந்த பொருளை வாங்குறதுக்கு முன்னாடியும் இந்த ஒரு கேள்வியை வந்து கேளுங்க, அது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும். நம்பர் டூ, இப்போ நான் வாங்க போற பொருள் அது என் நேரத்தை குறைத்து எனக்கு மற்ற வேலைகளை செய்வதற்கு இது என்னை எளிதாக மாற்றுமா? இது என் நேரத்தை குறைக்குமா? ஏன்னா எந்த பொருள் வாங்கினாலும் அடிப்படையில் அது ரொம்ப முக்கியமான ஒரு கிரைட்டீரியா தானே. நம்பர் த்ரீ, நான் வாங்கக்கூடிய பொருள் எந்த அளவுக்கு என்னால் அடிக்கடி பயன்படுத்த முடியும்? அடிக்கடி இந்த பொருளை நான் பயன்படுத்துவேனா, இல்லை ஒரு நாள் வாங்கிட்டு அப்படி தூர போட்டுருவேனா? சிலருக்கு கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க, வாங்கி வச்சிருப்பாங்க, ஆறு மாசத்துக்கு எடுக்க மாட்டாங்க, ஏழு மாசத்துக்கு எடுக்க மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே ஆயிரம் கிலோமீட்டர் கூட ஓட்டி இருக்க மாட்டாங்க. இதுக்காக பத்து லட்ச ரூபா போட்டு கார் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அதை வந்து நம்ம ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணிட்டோம்னு சொன்னால் இந்த ஆயிரம் கிலோமீட்டர் வெறும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துல முடிஞ்சிருக்கும். இதுக்காக பத்து லட்சத்தை கொண்டு போய் அங்கே என்ன செஞ்சிருவோம், முடக்கிடுவோம். இது ஒரு உதாரணத்துக்கு.
அப்படி ஏதாவது இருந்துச்சா தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். நான் வாங்குற பொருள் அடிக்கடி பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழலில் இருக்குமா அப்படிங்கிறதையும் நீங்க கேள்வி கேட்கணும். சரி, அடுத்து நான் வாங்குகிற இந்த பொருள் என்னுடைய நேரத்தை மிச்சப்படுத்துமா இல்லை என்னுடைய நேரத்தை களவாடுமா? என் நேரத்தை இது அதிகமாய் களவாடும் என்று தெரிந்தால் அந்த பொருள் பக்கம் நான் போகக்கூடாது, அது தேவையற்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். கடைசியா, இப்ப நான் வாங்க போகிற பொருள் என்னுடைய பிரயோஜனத்திற்காகவா இல்லை மற்றவர்களை பொறாமைப்படுத்துவதற்கா? இந்த கேள்வியை கண்டிப்பா கேட்டே ஆகணுங்க. இது எனக்கு அந்த அளவுக்குலாம் பிரயோஜனம் இல்லைங்க, இது மற்றவர்களை பொறாமைப்படுத்துவதற்குன்னு உள் மனசுல ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அது நம் தேவைக்காக வாங்கப்படவில்லை, அது வேறு ஒரு நோக்கத்திற்காக வாங்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நீங்கள் அடுத்து இனி தேவையில்லாமல் உங்களுடைய பணத்தை செலவழிக்க தேவையில்லை. இந்த கேள்வியெல்லாம் கேட்டு பாருங்க. உங்களுக்கு ஒரு பொருளை வாங்கும் பொழுது அது பிரயோஜனமான பொருளா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே சீர்தூக்கி பார்க்க முடியும். ஸோ அத்தியாவசியமா அனாவசியமா அப்படிங்கிறத நீங்களே என்ன செய்ய முடியும், கண்டுபிடிக்க முடியும். சரி, அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.